ஆனால் உருட்டுல வந்து தேங்காய் உருட்டு, செக்கு உருட்டு அப்படின்னு சொல்லி நிறைய உருட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. விதவிதமாக வித்தியாசமாக என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நம்ம ரஹ்மத் அண்ட் கோல Recliner மோட்டரைஸ்டு சோஃபாவே வெறும் 16,500 கொடுத்துட்டு இருக்கோம்.
இது உருட்டா ப்ரோ?
இது உருட்டு இல்லை, இது உண்மை. அதாவது பார்த்தீங்கன்னா இங்க ஒரு பட்டன் அழுத்திங்கன்னா போதும்ண்ணா, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்வர்டு போகும். சரிங்களா? அப்படியே ஃபுல்லாகவே நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். ரொம்ப லென்த்தியாக போகும். இது நல்லா படுக்கிற அளவுக்கு இருக்கும். இல்லை எனக்கு வேண்டாம்னா அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். நம்ம எந்த இடத்துல நிற்கிறோமோ அப்படியே ஸ்டேபிளாக நிற்கும். ஆனால் மேனுவல் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்டேபிளாக நிற்காது, அங்கங்கே ஷேக்கிங் இருந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து அந்த கம்ப்ளைண்ட் கிடையாது. சோஃபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியும் கொடுக்குறோம், வித் சர்வீஸ் சப்போர்ட்டோட கொடுக்குறோம். நான் இந்த sofa இல்லை, நீங்கள் எந்த sofa எந்த கடையில் வாங்கினாலும் சரி, சப்போஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட் இஷ்யூ வந்துச்சுன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அதுக்குன்னு டெக்னீஷியன் போட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் 16,500 கொடுத்துருக்கோம். இதே மேனுவல் எடுத்தீங்கன்னா 14,000 ரூபாய், 2,000 ரூபாய் கம்மி. அந்த மெக்கானிசத்துக்கு தான் காசு. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லைங்க அந்த இதுக்கு இந்த ரேட்டு, இந்த இதுக்கு இந்த ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அந்த கதையெல்லாம் இருக்கவே இருக்காது. மெக்கானிசம் இந்த ரேட்டு, இதோட 2,000 ரூபாய் மெக்கானிசம் ஜாஸ்தி. எதே மோட்டரைஸ்டு. ஆனால் வேலை ஒன்று தான், லேபர் ஒன்று தான், துணி ஒன்று தான். சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடையில் ஒரு கஸ்டமர் அந்தமான்ல இருந்து வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்க. அதை நாங்கள் எங்கள் பேஜில் போட்டிருக்கோம், ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நம்மள அந்தமான் வரையும் நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். டெலிவரி சார்ஜஸ் தனி தான். கான்டாக்ட் பண்ணால் போதும், நம்ம உங்களுக்கு கலர்ஸ் ஆப்ஷன்ல இருந்து மெட்டீரியல் இருந்து எல்லாமே சொல்லிடுவோம்.